So hi guys, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம keeladi museum தான் போயிட்டுருக்கோம். ஸோ இந்த keeladi museumல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பழங்கால தமிழர்களோட நிறையா ஆர்ட்ஸ் நிறைய இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதில் இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பார்க்கலாம் அண்ட் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் நாலேஜாக இருக்கும். ஸோ அப்படிங்கிறனால தான் இப்போ நம்ம அந்த keeladi museum போயிட்டுருக்கோம். ஸோ அங்கே போயிட்டு இன்னும் நிறைய விஷயம் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக காட்டுறேன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் அங்கே டிக்கெட் ப்ரைஸ் இருக்கா, அண்ட் அங்கே அதோட டைமிங் என்ன, என்னென்னைக்கு இருக்கும், இன்னும் லொக்கேஷன் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு டீட்டெயிலாக ஷேர் பண்ணுறேன். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு இந்த keeladi museumல என்னென்ன இருக்குது அப்படிங்கிறது எல்லாத்தையும் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க போகலாம்.
ஸோ இங்கே நாங்கள் ரொம்ப நேரத்துலேயே போயிட்டோம். காலையில் ஒரு ஒம்பது மணிக்கெலாம் போயிட்டோம். பட் இங்கே டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் பத்து மணிலேருந்து சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் இங்கே keeladi museum ஓப்பனில் தான் இருக்கும். அண்ட் அதுவுமே பார்த்தீங்கன்னா திங்கள்லேருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும், சனி ஞாயிறுலாம் பார்த்தீங்கன்னா செவன் பிஎம் வரைக்கும் museum ஓப்பனில் தான் இருக்கும். பட் நீங்கள் இந்த மியூசியமுக்கு போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக டியூஸ்டே போகாதீங்க. ஸோ டியூஸ்டே அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா museum லீவ் தான். அதுக்கப்புறம் எல்லா நேஷனல் ஹாலிடேஸும் வந்து பார்த்தீங்கன்னா லீவு தான் இங்கே. அதுக்கப்புறம் வெளியிலே நாங்கள் காரை பார்க் பண்ணிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் கிட்ட வெயிட் பண்ணோம். கரெக்டாக பத்து மணிக்கு டிக்கெட் கவுண்டரை ஓப்பன் பண்ணாங்க. ஸோ என்ட்ரன்ஸ் கேட்டே அப்போ தான் ஓப்பன் பண்ணாங்க. என்ட்ரன்ஸ் கேட் ஓப்பன் பண்ணி நேராக போய் டிக்கெட் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அடல்ட்டுக்கு வந்து ஃபிஃப்டீன் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. அதே குழந்தைங்களுக்கா இருந்தால், அதாவது அஞ்சுலேருந்து பன்னெண்டு வயசு குழந்தைங்களுக்கா இருந்தால் டென் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. இன்னும் நீங்கள் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்துச்சுன்னா அப்படின்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் ருபீஸ் தான் சார்ஜ் பண்ணுறாங்க. இன்னும் மற்ற அந்த ப்ரைஸ் டீட்டெயில்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த போர்ட்லேயே இருக்கும், நீங்கள் பாஸ் பண்ணி பார்த்து படிச்சுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் உள்ளே போனோடனே ஒரு பெரிய போர்டு வச்சுருந்தாங்க. ஸோ அந்த போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஒவ்வொரு ஊர்லேயும் எந்தெந்த வருஷத்துலேருந்து எந்தெந்த மாதிரியான படிவங்கள்லாம் கிடச்சிச்சு அப்படிங்கிற மாதிரி வச்சுருந்தாங்க. ஸோ அதுக்கு முன்னாடியே அந்த tamilnadu மேப்பில் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய விஷயம் எல்லாம் டீட்டெயிலாக போட்டிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் அங்கே போய் படித்து பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய விஷயம் நீங்கள் பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ரிவர் வேலி சிவிலைசேஷன் அதை பற்றி போட்டிருந்தாங்க. அதாவது அந்த நம்ம தமிழர்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ரிவர் அந்த அந்த வைகை ஆறை பேஸ் பண்ணி அந்த வைகை ஆற்று படுகையில் தான் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே அந்த ஆற்றுக்கு பக்கத்துலேயே நிறைய வாழ்ந்த மாதிரியான சுவடுகள்லாம் இருக்குது. அந்த மேப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த வைகை ஆறு போகிற வழியில் அதை சுற்றி அப்படியே மக்கள் வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த ஊரில் எப்படிலாம் வாழ்ந்துருக்கிறாங்க, ஸோ அங்கெல்லாம் எப்படிலாம் ஆர்கியாலஜிக்கல் சைட்டு இருக்குது, அங்கெல்லாம் என்னென்னலாம் இவங்க கலெக்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயம் அதில் எல்லாம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இன்னும் உள்ளே போனோம்னா இன்னும் நிறைய இருக்கும். ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். ஈமத்தாளி, அப்புறம் வந்து குத்துக்கள், இந்த மாதிரி நிறைய விஷயம் இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் கைஸ் நான் வந்து வீடியோவில் வந்து உங்களுக்கு அவ்வளோ டீட்டெயிலாக சொல்ல முடியாது. ஏன்னா வந்து ஒரு ஃபோட்டோஸ்க்கு கீழேயும் அவ்வளோ டீட்டெயில்ஸ் இருக்கும். அதை பற்றி நிறைய விஷயம் வந்து பார்த்திங்கன்னா அதிலெல்லாம் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் வந்து அங்கே போனீங்க, கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணீங்க அப்படின்னா தான் நீங்கள் இவ்வளோ விஷயத்தையும் நீங்கள்லாம் பார்த்துக்க முடியும். வீடியோவில் கொஞ்சம் தான் கைஸ், சும்மா சிம்பிளாக கொஞ்சம் கொஞ்சம் தான் வரும். ஸோ அப்படி ஏதாவது உங்களுக்கு அந்த இதில் தெரியணும் அப்படின்னா வீடியோ பாஸ் பண்ணி நீங்கள் படித்து பார்த்துக்கோங்க, அதிலே எல்லாமே டீட்டெயில்ஸ் வரும். அதுக்கப்புறம் இதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன தியேட்டர் செட்டப் மாதிரி இருந்துச்சு. ஸோ அங்கே வந்து ஒரு வீடியோ மாதிரி கொஞ்சம் நேரம் போடுவோம், நீங்கள் போய் பாருங்கள், கரெக்டாக ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் சீக்கிரம் போங்க சீக்கிரம் போங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிருந்தாங்க. நாங்கள் போனப்போ க்ரௌடு இல்லை, கொஞ்சம் வெயிட் பண்ணி அப்படியே கொஞ்சம் ஆளுங்க வர வர சேர்த்துனாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்கூல் குழந்தைங்களாம் நிறையா வர ஆரம்பித்தாங்க. ஸோ அவங்களாம் வந்தோடனே டக்குன்னு அந்த தேட்டர் செட்டப் வந்து ஃபுல்லாகிடுச்சு. சின்ன தேட்டர் செட்டப் தான். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இந்த தமிழர்களோட எப்படி இந்த கீழடியில் எப்படி வாழ்ந்தாங்க, என்னென்ன பண்ணாங்க, அவங்க செஞ்ச தொழில் என்ன, அவங்களோட கல்ச்சர் என்ன, அவங்க இன்னும் வேறு என்னென்ன விஷயம்லாம் அவங்களாம் இதில் சிறந்து விளங்குனாங்க அப்படிங்கிற நிறைய விஷயம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மூவியில் எல்லாமே பயங்கரமாக தெளிவாக போட்டிருந்தாங்க.
பதினைந்து லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னால்.
ஏன்னா அந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டீன் மினிட்ஸ், அது ரொம்ப பெருசு. ஸோ அதில் வந்து நான் அவ்வளோ பெருசாக போட்டேன்னா அந்த வீடியோவே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக வந்துடும். ஷார்ட் ஃபிலிம் மாதிரி அதை ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ அது ஃபுல்லாகவே நம்ம அப்படியே போட முடியாது. ஸோ மேலாவாக கொஞ்சம் கொஞ்சம் மட்டும் நான் அப்படியே காட்டுறேன், அதை மட்டும் பார்த்துக்கோங்க. ஒரு நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அயன் ஏஜில் அந்த மக்கள் வந்து என்னென்ன ஆயுதங்கள் யூஸ் பண்ணாங்க, இன்னும் சமைக்கிறதுக்கு தேவையான அந்த பானை, இந்த மாதிரி இந்த முதுமக்கள் தாலி, இதெல்லாம் அவங்க என்னென்ன பண்ணாங்க அப்படி நிறைய விஷயம் அந்த வீடியோல எல்லாம் பேசியிருந்தாங்க. ஸோ அதெல்லாமே பார்க்க முடிஞ்சுச்சு. அண்ட் இங்கே வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக ஸ்கூல் பிள்ளைங்கள்லாம் நிறைய பேர் வந்திருக்காங்க. ஸோ அதெல்லாம் நினச்சி நான் உண்மையுமே சந்தோஷப்படுறேன். ஏன்னா அவங்க ஸ்கூலுமே சரி ஒரு வேறு மாதிரி ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணுறதோட இந்த மாதிரி இடத்துக்கு கூப்பிட்டு வந்து கொஞ்சம் பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் கற்றுக் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக கூப்பிட்டு வராங்க. ஸோ அதெல்லாம் உண்மையிலுமே நல்ல விஷயம் தான். ஸோ இதெல்லாம் ஸ்கூலில் சொல்லி கொடுத்தா தான் இதெல்லாம் கற்றுக்க முடியும். மத் வெளியில் வந்துட்டுலாம் இதெல்லாம் அந்தளவுக்கு ஆர்வமாக கற்றுக்க முடியாது. அதுக்கப்புறம் வெளியில் வந்தோடனே கைஸ் பயங்கர வெயில். அப்படியே நம்ம அப்படியே பொறுமையாக நடந்து போயிட்டு இருந்தோம். பார்க்கணுன்னா ஒரு பண்ணை வீடு மாதிரி ஒரு செட்டப்பில் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஒரு சின்ன குளம் மாதிரி இருந்துச்சு. அதை பார்த்துட்டு அப்படியே நாங்கள் போயிருந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு செட்டப்பாக அப்படியே பிரிச்சிருக்காங்க கைஸ். அதை தாண்டி இப்போ நம்ம உள்ளே வந்தோம் அப்படின்னா இங்கே பார்த்தீங்கன்னா நிலமும் நீரும் அப்படின்னு சொல்லி இங்கே ஒரு தீமில் செட்டப் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே எப்படி எப்படின்னா இங்கே தமிழர்களோட நிலம், அப்புறம் அந்த ஐவகை நிலங்களில் என்னென்ன வேலை செஞ்சாங்க, அவங்க என்னென்ன மாதிரி இருந்தாங்க, அவங்களோட ஃபுட்டு, கல்ச்சர், அங்கே வளர்ந்த பூ, இதை பற்றி மரம், அங்கே வளர்ந்த மிருகங்கள், இதை பற்றி எல்லாமே டீட்டெயில்டாக ஒரு போர்டில் எல்லாம் ப்ளேஸ் பண்ணியிருந்தாங்க. அதாவது இந்த குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, இந்த இதில் இருக்கிற மிருகங்கள், இதை பற்றி எல்லாமே டீட்டெயிலாக போட்டிருந்தாங்க. அப்போ வாழ்ந்த அந்த புல்லோட அந்த ஸ்கல் வச்சுருக்காங்க. அண்ட் வாட்டர் மேனேஜ்மெண்ட் பற்றி இங்கே நிறைய விஷயம் எல்லாம் இந்த இடத்துல எல்லாமே டீட்டெயில்டாக இருக்கும். ஸோ அதெல்லாமே நீங்கள் பார்க்கலாம். அப்புறம் அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு செட்டப் மாதிரி இவங்களாம் ரெடி பண்ணியிருக்காங்க. பட் இது வந்து பார்த்திங்கன்னா அந்த கீழடி ஆர்கியாலஜிக்கல் சைட்டில் இது இருந்தது. இந்த வாட்டர் மேனேஜர் செட்டப் வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருந்தது. ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அப்படியே தத்ரூபமாக ரெடி பண்ணி அப்படியே வச்சுருக்காங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா உரை கிணறு, அதாவது ரிங் will அப்படிங்கிறாங்க. அதெல்லாமே அந்த போர்டில் அதை பற்றி எல்லாம் டீட்டெயிலாக இருக்கும். நீங்கள் அந்த ஒரு செகண்ட் நீங்கள் பாஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா அதெல்லாமே நீங்கள் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதை பார்த்து முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இங்கே செராமிக் இண்டஸ்ட்ரீஸ்னு ஒரு சின்ன இடம் இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து என்னென்ன வகையான பானைகளை உருவாக்குனாங்க, அவங்க உருவாக்கி அவங்க யூஸ் பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய இது பார்த்திங்கன்னா வச்சுருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பிளாக் அண்ட் ரெட் வெல்ட் அப்படின்னு சொல்லி ஒரு பானை. ஸோ கீழே பார்த்தீங்கன்னா சிவப்பு கலர்லேயும் மேலே வந்து பார்த்திங்கன்னா கருப்பு கலரில் இருக்கும். பானை எப்படி ரெடி பண்ணியிருப்பாங்க அண்ட் அது வந்து எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணாங்க, அதெல்லாம் அந்த போஸ்டிங் அது எப்படிலாம் இருந்துச்சு அண்ட் அந்த ஆர்கியாலஜி சைட்டில் அது எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் போட்டிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். ஸோ இங்கே பாருங்கள் என்னென்ன வகையான பானைகள்லாம் அங்கே யூஸ் பண்ணியிருக்காங்க. எல்லாமே மாடல் வச்சுருக்காங்க அண்ட் அதே போல் ஒரிஜினலும் கொஞ்சம் கொஞ்சம் வச்சுருக்காங்க அங்கே. ஸோ இது பாருங்கள் புதிய கற்கால சாம்பல் பானை அப்படின்னு சொல்லி.
அப்புறம் அந்த கொண்டி மூக்கு பானை, அதுக்கப்புறம் இந்த ஒயிட் பெயிண்டட் பானையெல்லாம் வச்சுருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா பானையில் பெயிண்டிங்லாம் பண்ணியிருக்காங்க பாருங்கள் ஒயிட் கலரில். ஸோ அதெல்லாம் பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. ஸோ அந்த காலத்தில் மக்கள் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ கலாச்சாரமாக இந்த மாதிரி பானையிலலாம் இவ்வளோ டிசைன்ஸ் பண்ணி இவ்வளோ இதுக்கு வந்து அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கும்போது ரொம்ப பெருமையாக இருக்குது. அண்ட் அங்கங்கேயும் பார்த்திங்கன்னா வீடியோஸ்லாம் ஓடிட்டு தான் இருக்குது. அது வந்து எப்படி தயார், எப்படி ரெடி பண்ணாங்க, எந்தெந்த பர்பஸ்க்கு யூஸ் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன சின்ன வீடியோஸ் வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே டிவியும் ஓடிட்டு தான் இருக்கும். அங்கெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதில் பாருங்கள், அதில் பேர் அது இதுன்னு நிறைய இருக்கும். அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த தூண்லாம் வச்சு இது மாதிரி ஒரு செட்டப் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே வந்து ஒரு சில ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் எடுக்கிறதுக்கு நல்லா இருந்துச்சு. அப்புறம் ஆடையும் அணிகலனும் அப்படிங்கிற மாதிரி இடம். இங்கே பார்த்தீங்கன்னா மக்களோட அந்த ஆடை என்னென்ன அணிகலன்லாம் அவங்க யூஸ் பண்ணாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அயன் ஸ்லாக்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு அயன்லாம் இருக்குது. ஸோ இங்கே பாருங்கள் இரும்பில் என்னென்ன வகையான இதெல்லாம் வச்சுருக்காங்கன்ட்டு, வில், அம்பு, ஈட்டி, அப்புறம் இன்னும் நிறையெல்லாம் இருக்குது பாருங்கள். அனிமல்ஸோட தோலை கிழிக்கிறதுக்கு இந்த மாதிரியான இரும்பெல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. வுட்டு வந்து கட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நிறைய விஷயத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய விதமான இரும்பெல்லாம் விதவிதமான டெக்னிக்கில் அவங்க அப்படியே யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் இரும்பு ஆணி, ஆணிலே பார்த்திங்கன்னா என்னென்ன வகையான ஆணிலாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. ஸோ இதில் பாருங்களேன் அவங்க என்னென்ன டைப்ஸ் ஆஃப் ஆணிலாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. இதை பார்த்தாவே தெரியும் அவங்க வந்து பார்த்திங்கன்னா நிறைய இதெல்லாம் வந்து அந்த காலத்தில் ரொம்ப அட்வான்ஸ்டாக தான் இருக்க இருந்திருக்கிறாங்க அப்படின்ட்டு. அயன் பார் இது வந்து பார்த்திங்கன்னா அனிமலை வேட்டையாடுறதுக்கு அப்படின்னு நினைக்கிறேன், இரும்பு கடப்பாரை. அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே கத்தி இருக்குது பக்கத்துலேயே, அப்படியே அரிவாளும் இருக்குது. அண்ட் அதே போல் இங்கே நீங்கள் ஸ்கேன் பண்ணி பார்த்தீங்கனாலும் இதை பற்றி எல்லாம் டீட்டெயில்டாக அது வரும். அதுக்கப்புறம் நெசவு தொழில், நெசவு தொழிலில் பார்த்தீங்கன்னா என்னென்ன வகையான அந்த எக்யூப்மெண்ட்ஸ்லாம் அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க, என்னென்னலாம் அவங்க தயாரிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயம்லாம் அங்கே வந்துருக்கு. ஸோ வீவிங்ஸில் பாருங்கள், இந்த போர்ட்லேயும் நிறைய விஷயம் அதெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா வீவிங்ஸ்க்கு யூஸ் பண்ண பவுல்ஸ் ஆமாம். இதெல்லாம் சுடுமண் அணிகலன்கள், அதாவது நூல் கண்டு சுற்றுறதுக்கு, அப்புறம் ஸ்பிண்டில் ஓரல்ஸ் இதெல்லாம் இருக்குது பாருங்கள். துகில்னா அழகாக இவங்க அடுக்கி வச்சுருக்காங்க அதுலேயே. அண்ட் அதுலேயே பார்த்தீங்கன்னா மேலே போனீங்கன்னா இன்னும் டாப் ஃப்ளோரில் இன்னும் நிறைய இருக்கும் கைஸ். அங்கே பார்த்தீங்கன்னா ஷெல் பெட்ஸ்லாம் இருக்குது பாருங்கள், குட்டி செயின் மாதிரி அழகாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா மணிகள் அப்படின்னு சொல்லி நிறைய டிஃப்ரெண்ட்டான மணிகள்லாம் அந்த காலத்தில் யூஸ் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் ஃபோட்டோஸில் ரியலாகவே அவங்க வச்சுருக்காங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். படிக மணிகள் இருக்குது, சூது பவள மணிகள் இருக்குது. அப்புறம் இங்கே பாருங்கள் நீல நிற மணிகள்லாம் இருக்குது. இந்த மணிலாம் பாருங்களேன் பயங்கரமாக இருக்குது. அப்புறம் கண்ணாடி மணிகள், அப்புறம் அக்கேட் மணிகள், மாவுக்கல் மணிகள், இந்த மாதிரி நிறைய வித்தியாசமாக வச்சுருக்காங்க. ஒவ்வொன்றும் பார்த்திங்கன்னா பயங்கரமாக இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம நிறைய அந்த ஹிஸ்டாரிக் மூவிஸ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த மாதிரிலாம் நம்ம tamil மக்கள் நிறைய போட்டுட்ருக்கிற மாதிரி. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இதுலேருந்து தான் டீட்டெயில்ஸ் எடுத்து அவங்க அதில் அந்த மூவிஸ்லாம் அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க போல். ஸோ அந்த மாதிரி அவ்வளோ டீட்டெயில்ஸாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய டிஃப் ஆர்னமெண்ட்ஸ் யூஸ் பண்ணுறதுலேயே அவ்வளோ பயங்கரமாக அங்கே போய் யூஸ் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் வெளியில் பார்த்தோம்னா அங்கே கேன்டீன்லாம் இருந்துச்சு. ஸோ அங்கே நல்ல ஸ்கூல் பிள்ளைங்களாம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஸோ நம்ம போகும்போது வேணால் நான் அந்த கேன்டீன் உங்களுக்கு காட்டுறேன், அங்கே என்னென்ன ஸ்நாக்ஸ் இருந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் பார்ப்பீங்க.
அப்படியே கீழே வந்தோம் அப்படின்னா அங்கே பார்த்திங்கன்னா நிறைய செடியெல்லாம் போட்டு நல்லா சூப்பராக க்ரீனிஷாக வச்சுருந்தாங்க. அப்படியே பக்கத்தில் போட்டோம்னா இங்கே பார்த்திங்கன்னா கடல் வழி வணிகங்கள் அப்படின்னு இருந்துச்சு. ஸோ இங்கே கடல் வழியாக போய் tamil மக்கள் என்னென்ன வணிகங்கள் செஞ்சாங்க, எந்தெந்த வெளிநாட்டு காயின்ஸ்லாம் இங்கே வச்சுருந்தாங்க அப்பயே, அண்ட் எந்தெந்த இடத்துல போர்ட் இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி விஷயம்லாம் இதில் இருந்துச்சு. ஸோ அதெல்லாமே அந்த போர்ட்லேயே வரும், அப்படியே பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி போட்ஸ்லாம் தான் பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் தமிழர்கள் வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க போல். இதை தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு கான்செப்டில் இருக்கிற போட்ஸ்லாம் பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி பொன்னியின் செல்வன் மூவிஸ்லலாம் காட்டியிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் பாருங்கள், எடைக்கற்கள் கரெக்டாக அந்த கிராம் கணக்கில் ஒவ்வொரு கிராம் கணக்குக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு எடைக்கல் வச்சுருக்கிறாங்க. So silver coins, copper coins, இந்த மாதிரி பார்த்திங்கன்னா என்னென்ன வகையான காயின்ஸ்லாம் தமிழர்கள் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் ரோமானிய காயின்ஸ்லாம் கூட இருந்துக்குது. அதாவது ரோமானிய காயின்ஸ்லாம் அந்த இடத்துல கடல் கடந்து போய் வணிகம் பண்ணியிருக்கிறனால தான் ரோமானிய காயின்ஸ்லாம் வந்து இங்கேயும் வந்திருக்கு. அண்டு நம்ம காயின்ஸும் அங்கே போயிருக்கு. ஸோ சோழர் நாணயங்கள், சுல்தான் நாணயங்கள், இந்த மாதிரி நிறைய வித்தி வித்தியாசமான நாணயங்கள்லாம் அங்கே வந்து எந்தெந்த இடத்துல எங்கே கிடச்சிச்சு அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ tamil எழுத்துக்கள் வந்து ஃபாரின் கண்ட்ரீஸில் கிடைச்ச அந்த ஒரு சில போஸ்ட், அந்த ஃபோட்டோஸ் அதுவுமே இருந்துச்சு. அப்புறம் கட்டுமர வகைகளில், தோணி வகைகளில், வல்லம் வகைகளில் என்னென்னலாம் இருக்குது, அவங்க அதுக்கான பேர்லாம் என்னென்ன, அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதெல்லாம் எல்லாமே இதில் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த மணிகள்லாம் வந்து கடல் கடந்து போய் இந்த மணிகள்லாம் இவங்க வந்து வணிகம் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இந்தந்த வகையான மணிகள்லாம் இவங்க காட்டுறாங்க. அப்புறம் உள்நாட்டிலே ட்ரேடிங் பண்ணதெல்லாம் இந்த மாதிரி டிசைன் மோதிரம்லாம் அந்த காலத்துலேயே, அதாவது சூது பவள மோதிரக்கல் அப்படிங்கிறாங்க. ஸோ அந்த மோதிரக்கல்லாம் அப்பயே அவங்க யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. பட் இது வந்து பார்த்திங்கன்னா சின்ன சைஸில் இருக்கும். இவங்க வந்து நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியணும் அப்படிங்கிறனால கொஞ்சம் சைஸ் பெருசாக மாடல் ரெடி பண்ணி நம்மளுக்கு வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் வாழ்வும் வளமும்னு இன்னொரு இடம் இருந்துச்சு. அங்கே பாருங்க யூட்டிலிட்டி வெசல்ஸ் வச்சுருக்காங்க, பிளாக் அண்ட் ரெட் வியர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் அன்றாட ப தேவைக்கு யூஸ் பண்ணுற இந்த பானைகள் இதெல்லாமே, இதெல்லாம் நிறைய பாருங்களேன் அந்த காலத்தில் எது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்குது. சூப்பராக இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சேதாரம் இல்லாமல் இவ்வளோ பக்காவாக கிடச்சிருக்குங்கிறது ரொம்பவே ரேர் தான், ரொம்ப சூப்பர் தான். ஸோ ஒவ்வொன்றும் பாருங்கள் என்னென்ன ஷேப்ஸில் இருக்குது. அப்புறம் ரெட் ஸ்லிப்டு பார்ட்ஸ், இதுலேயும் பாருங்கள் ஒவ்வொன்றிலும் ஒவ்வொரு ஷேப்பில் இருக்குது, வித்தியாச வித்தியாசமாக இருக்குது. இதெல்லாம் ஒரு சைட்டில் கிடைக்கல கைஸ். இந்த கீழடியிலே வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட சைட் இருக்குது. Site one, site two, site three அந்த மாதிரி ஏகப்பட்ட சைட் இருக்குது. கிட்டத்தட்ட இது வரைக்கும் ஒம்பது சைட்டு வரைக்கும் ஆர்கியாலஜிக் சைட் வந்து எடுத்துருக்குறாங்க. ஸோ அப்படி எடுத்து கிடைச்ச சைட்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா இத்தனை பொருளும் வந்து பார்த்திங்கன்னா இதிலலாம் கிடச்சிருக்கு. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக அப்படியே வியப்பாக போய் பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு அது எனக்கு இந்த மாதிரி ஒரு பழைய காலத்து இதெல்லாம் பார்க்குறதுக்கு எனக்கு அது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் டெரக்கோட்டா ஓவன் வச்சுருக்காங்க, அதாவது சுடுமண் அடுப்பு. இந்த அடுப்பில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சமையல் செய்கிறது இந்த மாதிரி விஷயம்லாம் பண்ணியிருப்பாங்க போல். ஸோ அது எல்லாமே இருந்துச்சு, அதெல்லாமே பார்த்துட்டு இருந்தோம். பாருங்கள் அரவைக்கல் இருக்குது, அப்புறம் துளையிடப்பட்ட சாடி இருக்குது. ஸோ அந்த மாதிரி நிறைய யோசித்து நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக அந்த காலத்துலேயே அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க பாருங்களேன். இங்கேயும் பார்த்தீங்கன்னா கத்தி, குட்டி குட்டி கத்தியிலேருந்து பெரிய பெரிய கத்தி வரைக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் கத்திஸ் எல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. இன்னும் பாருங்கள் ஆணி அது இதுன்னு ஏகப்பட்டது இருக்குது.
பாருங்கள், கரண்டி இருக்குது. அப்புறம் வளையங்கள்லாம் வச்சுருக்குறாங்க, உளிகள். நான் சொன்னல அரவைக்கல், அங்கே பாருங்கள் அந்த வீடியோவில் அரவைக்கல் வச்சு யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் ஆணிகள், அயன் ஆப்ஜெக்ட்ஸ்லேயே இந்த மாதிரி பாருங்கள் ரெண்டு சைடு கூராக இருக்கிற ஆணிலாம் இருக்குது. அண்ட் அதுலேயே வில்லுலாம் இருக்குது, அதாவது வேல்லாம் இருக்குது, லாடங்கள் இருக்குது. இந்த சுடுமண் விளக்கெல்லாம் எந்த எப்படி எப்படிலாம் யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்குது. ஸோ இது பார்த்திங்கன்னா செம்பு விளக்கு. செம்பு விளக்குலாம் பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் தந்தத்திலான சீப்பு, அதாவது தந்தம், யானை தந்தம் இருக்குல்ல, அதுலேயே பார்த்திங்கன்னா சீப்பு மாதிரி டிசைனில் மேக் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அது பாருங்கள் சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. அப்புறம் அச்சாணி கோல்னு சொல்லி இது ஆனால் எதுக்குன்னு தெரியல, பட் இதெல்லாம் வந்து அந்த போர்டில் எல்லாமே படித்து பார்த்தோம்னா தான் அதை பற்றி எல்லாம் டீட்டெயில்ஸாக போட்டிருக்காங்க. மணிகளும் வந்து பார்த்திங்கன்னா இங்கேயுமே நிறைய விதமான மணிகள்லாம் மக்கள் யூஸ் பண்ணியிருக்கிற மணிகள்லாம் நிறைய வச்சுருக்காங்க. ஸோ அதெல்லாம் பார்த்திங்கன்னா டக்கு டக்குன்னு காட்டுறேன். அண்ட் பார்த்திங்கன்னா சின்ன பொம்மைக்கும் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி அந்த மாதிரி மணியெல்லாம் போட்டிருப்பாங்க. அதெல்லாம் பார்த்திங்கன்னாவே உங்களுக்கு தெரியும் மணிலாம் என்னென்ன வகையான மணிலாம் அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அந்த மக்கள் அந்த கண்ணாடி வளையல் என்னென்ன மாதிரி வளையல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க, பீங்கா வளையல் இதெல்லாம் எப்படிலாம் யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கே தெரியும். பார்த்தீங்கன்னா சுடுமண் மணிகள் அதுலேயே பார்த்தீங்கன்னா தோடு செட்டோடு இருக்குது. அப்புறம் இந்த காப்பர் ஆப்ஜெக்ட்ஸ்லேயே என்னென்ன மாதிரி காப்பர் ஆப்ஜெக்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணிக்கிறாங்கங்கிற மாதிரி ஃபோட்டோஸ் வச்சுருக்காங்க. அண்ட் அதுவுமே பார்த்தீங்கன்னா கீழே அந்த ஆப்ஜெக்ட்ஸும் வச்சுருக்காங்க. ஸோ அதெல்லாமே பார்க்க முடியுது. பட் ஆனால் குட்டியாக இருக்குது அதெல்லாம். அதெல்லாம் வந்து கொஞ்சம் பெருசாக காட்டுறதுக்காக அந்த ஃபோட்டோஸில் வந்து கொஞ்சம் தெளிவாக காட்டியிருக்காங்க. சுடுமண் அண் அணிகலன்கள்லேயே இந்த டெரக்கோட்டா ஆப்ஜெக்ட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா அதில் என்னென்ன வகையான டிராயிங்ஸ்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்களேன். கோல்டன் ஆப்ஜெக்ட்ஸ்லாம் அப்போ யூஸ் பண்ணியிருக்கிற என்னென்ன கோல்டு ஆப்ஜெக்ட்ஸ்லாம் அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க, எத்தனை கேரட் கோல்டு அப்போ யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய விஷயம் அங்கே இருக்க முடியுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா பொழுதுபோக்கு விளையாட்டுகள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆட்ட காய்கள், அதாவது கேம்ஸ்க்கு என்னென்ன வகையான கேம்ஸ்க்கெலாம் இவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. அதாவது ஒரு மக்கள் வந்து கேம் விளையாடுறாங்க அப்படின்னா அந்த மாதிரி மேத்தமெட்டிக்கல் கேம்ஸ்லாம் விளையாடுறாங்க அப்படின்னா அவங்க அவங்க கண்டிப்பாக எஜுகேஷனலாக இருக்கணும், கொஞ்சம் கல்வி அறிவு அவங்களுக்கு இருந்திருக்கணும். அதாவது ஒரு மக்கள் வாழ்கிறாங்க அப்படின்னா அங்கே அரசன் வந்து படித்து அறிவாளியாக இருக்கிறது முக்கியம் இல்லை, மக்களும் வந்து படித்து அறிவாளியாக இருந்து அவங்களுக்கு இந்த மாதிரி விளையாட்டுலலாம் அவங்க வந்து இந்த மாதிரி நிறைய விஷயம் யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கும்போது அவங்க எந்த அளவுக்கு செல்வ செழிப்பாக இருந்திருந்தாவோ அண்ட் அதே போல் எந்த அளவுக்கு அவங்க அறிவாளியாக இருந்திருந்தாவோ அவங்களாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கேம்ஸ்லாம் அவங்க நிறைய யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நிறைய விஷயம் உங்களுக்கு தெரியும். ஸோ இங்கே பாருங்கள், சுடுகலன்லேயே பார்த்திங்கன்னா வீல்ஸ்லாம் செஞ்சு வச்சுருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்த மாதிரி நிறைய காயின்ஸ், நிறைய வீல்ஸு, நிறைய கேம்ஸு ஏகப்பட்டது இருக்குது. இந்த தாயக்கட்டை நம்ம விளையாடுற மாதிரி தாயக்கட்டை, இந்த ஆடுபுலி ஆட்டம், இந்த மாதிரி நிறைய விஷயம் பார்த்திங்கன்னா அங்கே இருக்குது. அண்ட் அதே போல் இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆடுபுலி ஆட்டம் தான் நினைக்கிறேன். ஸோ அதை தான் பார்த்திங்கன்னா இந்த டிஸ்பிளேல எப்படி விளையாண்டுருப்பாங்க அந்த காலத்தில் அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன செட்டப்பில் ஒரு கேம் செட்டப் மாதிரி ஒன்று பண்ணியிருக்காங்க. ஸோ அங்கேயும் பார்த்திங்கன்னா நாங்கள் எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் போட்டு அழுத்திட்டு இருந்தோம். பட் அந்த கேம்ஸ்லாம் எப்படி விளையாடணும் அப்படிங்கிறது யாருக்கும் தெரியல. பட் இருந்தாலும் எதையோ போட்டு அழுத்திட்டு இருந்தோம், போட்டு எல்லாம் ட்ரை பண்ணி விளையாண்டுட்டு இருந்தோம். ஸோ அப்புறம் கூட்டம்லாம் குறைஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் நானே யூஸ் பண்ணி எல்லாம் கற்றுக்கிட்டதுக்கப்புறம் தான் எப்படி இந்த கேம் விளாடணும் அப்படிங்கிறத கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் டக்கு டக்குன்னு விளாட ஆரம்பிச்சிட்டு இருந்தேன். நல்லா இருந்துச்சு உண்மையாலுமே அதெல்லாம். ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் வந்து உண்மையாலுமே கொஞ்சம் நல்லாவே பண்ணியிருந்தாங்க இதெல்லாம் சொல்ல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே நிறைய கேம்ஸ்லாம் கூட வச்சுருந்தாங்க, குயிஸ் கேம்ஸ் மாதிரி. ஸோ இந்த tamil எழுத்துக்கு அப்படியே நீங்கள் கரெக்டான இப்போ இருக்கிற tamil அர்த்தம் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதெல்லாம் எல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். சூப்பராக இருந்துச்சு அந்த. ஸோ பழைய காலத்து tamil இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கற்றுக்கிறதுக்கு இது ஒரு பெஸ்ட்டான ஒரு வே. நம்மள மாதிரி பெரியவங்களை விட குழந்தைங்களாம் இங்கே வந்தாங்க அப்படின்னா நிறைய விஷயம் இந்த மாதிரி விளாண்டு இது பண்ணும்போது நிறைய கற்றுக்குவாங்க. அண்ட் அதே போல் அப்போ யூஸ் பண்ண அந்த மக்கள் யூஸ் பண்ண அந்த பானை இந்த மாதிரி இதெல்லாம் கூட வந்து பார்த்திங்கன்னா த்ரீ டி செட்டப்பில் வச்சுருந்தாங்க. ஸோ அதை நம்ம ஒவ்வொன்றா அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தோம்னா கூட அதை நம்ம த்ரீ டி விஷனில் நம்ம அதெல்லாம் தெளிவாக நம்ம பார்க்க முடியும். அதெல்லாம் பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு நம்ம அடுத்தது போனோம்னா இங்கே பார்த்திங்கன்னா கிராஃப்டிலாம் வச்சுருந்தாங்க. கிராஃப்டினா என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா பானையில் பானையை கஷ்டப்பட்டு செஞ்சு ஸோ அதில் இன்னும் மெருகு ஏற்றுறதுக்கு அழகு ஏற்றுறதுக்கு அதில் நிறையா வந்து பார்த்திங்கன்னா குறியீடுலாம் வச்சுருக்காங்க. மீன் மாதிரி, ஏணி மாதிரி, இன்னும் நிறைய வீடு மாதிரி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், இன்னும் நிறைய எழுத்துக்கள், பேர்கள், tamil மக்களோட பேர்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த குறியீடாக வந்து பார்த்திங்கன்னா கிராஃப்டியாக வந்து அந்த பானையில் செஞ்சுருக்காங்க. ஸோ அதெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய விஷயம் அங்கெல்லாம் நிறைய பார்க்க முடியுது. பட் ஆனால் பானையெல்லாம் எல்லாம் துண்டு துண்டாக துண்டு துண்டாக கிடக்குது. இந்த பானையில் இந்த மாதிரி வந்து கிராஃப்டியோட அந்த இது கிடைக்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே ரேர் தான். ஸோ அதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அண்ட் அதே போல் என்னென்ன வகையான டிசைன்ஸ்க்கு என்னென்ன வகையான பேர் இது எல்லாமே போட்டிருந்தாங்க. அப்புறம் அந்த பானையில் பார்த்திங்கன்னா பேர்லாம் எழுதியிருந்தாங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா ஆதன் அப்படின்னு சொல்லி tamil பேர் அதில் ப பதிச்சிருக்காங்க. அப்புறம் குவீரன் ஆதன் அப்படின்னு சொல்லி இன்னொரு பேர். அப்புறம் பார்த்திங்கன்னா இது பாருங்கள் எவ்வளோ பெரிய பேர், அவ்வளோ பெரிய பேர்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதிலெல்லாம் பதிச்சு அந்த பானையில எல்லாம் எழுதியிருந்தாங்க. ஸோ அதெல்லாமும் பார்க்க முடிஞ்சிச்சு. அப்புறம் சங்ககால தமிழர்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த பாண்டி நெடுஞ்செழியனோட அந்த பேர் வந்து அந்த கல்வெட்டில் எழுதியிருந்தது, அதையும் வந்து பார்த்திங்கன்னா தமிழில் அதில் டிரான்ஸ்லேட் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் இன்னும் வந்து என்னென்ன வகையான டிசைனுக்கு என்னென்ன வகையான அந்த பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி அதுக்கான இதுவும் வந்து பார்த்திங்கன்னா மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இன்னும் என்னென்ன பேர்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பானையில் கிடச்சிச்சு, பாறையில் கூட வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயம்லாம் வந்து பார்த்திங்கன்னா எழுதியிருக்காங்க. ஸோ அதுக்கான மீனிங்லாம் என்ன அப்படிங்கிறலாம் வந்து பார்த்திங்கன்னா மெமோரியல் ஸ்டோன்ஸ்னு சொல்லி அங்கே ஒரு சில போர்ட்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ அதிலலாம் எல்லாம் பார்க்க முடியும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கார்பன் டேட்டிங் போட்டு அந்த என்ன டைமில் இது கிடச்சிச்சு அப்படிங்கிற மாதிரி விஷயம்லாம் இதில் போட்டிருந்தாங்க. அதாவது பார்த்திங்கன்னா செவன் ஃபிஃப்டி சிக்ஸ் பிசிலேருந்து ஒரு சிக்ஸ் சிக்ஸ்டி பிசி வரைக்கும் இந்த டைமிங்கில் இந்த இது வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த டைமிங்லாம் போட்டு எல்லாம் அந்த கார்பன் டேட்டிங் சர்டிஃபிகேட்லாம் கூட வச்சுருந்தாங்க. ஸோ அதெல்லாமும் பார்த்து முடிஞ்சிச்சு. அப்புறம் முதுமக்கள் தாலி. ஸோ முதுமக்கள் தாலியில் எப்படி இந்த முதுமக்கள் அந்த இடத்துல அந்த தாலிக்குள்ளார போட்டு உட்கார வச்சு அவங்களுக்கு தேவையான அந்த சாப்பாடு, அந்த பண்டங்கள் இது எல்லாத்தையும் அதுக்குள்ளார போட்டு க்ளோஸ் பண்ணி ஈமக்காடு வந்து ரெடி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி விஷயம்லாம் அதில் வீடியோவும் இருந்துச்சு. அண்ட் ரியலாகவும் வந்து பார்த்திங்கன்னா ரியலிஸ்டிக்காக செக்ஷன் பார்ட்டாக பார்த்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்சுருந்தாங்க.
பார்க்கவே நல்லா இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொந்தகை எக்ஸ்கவேஷன் சைட்டில் இங்கே இதெல்லாம் இருக்கும். அதாவது அவங்க அந்த கொந்தகைங்கிறது வந்து கிட்டத்தட்ட ஒரு சுடுகாடு மாதிரி தான். ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்த இந்த மாதிரி இறந்தவங்கள பானைக்குள்ளார போட்டு அவங்களுக்கு தேவையான குட்டி குட்டி பானையில் சாப்பாடு, உணவு, அவங்களுக்கு தேவையான அணிகலன்கள் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதில் போட்டு அந்த சுடுகாட்டில் அவங்கள போட்டு வச்சுருவாங்க. ஸோ அந்த கொந்தகை சைட்டுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு நம்ம போய் அதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். அதெல்லாம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரிலாம். ஸோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரியலாகவே இருக்கும். அங்கே நான் நேரில் போய் அடுத்தது காட்டுறேன். ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா அருவாள், நைஃப், கத்தி, இன்னும் நிறைய விஷயம்லாம் இருந்துச்சு. அதெல்லாமே டக்கு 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 டக்குன்னு நம்ம பார்த்துருவோம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா டெரக்கோட்டா ஆண் பெண் உருவங்கள், அந்த குட்டி குட்டி பொம்மையெல்லாம் பார்த்திங்கன்னா மனித உருவங்கள்ல மனித உருவங்களில் அந்த காலத்துலேயே அந்த சுடுமண்லேயே செஞ்சுருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா பெண் உருவங்கள். இது நம்மளுக்கு அது குட்டியாக இருக்குது அப்படிங்கிறனால இன்னும் கொஞ்சம் பெருசாக காட்டுறதுக்கு மேலே வந்து ஓப்பனாக பெரிய சைஸில் செஞ்ச மாதிரி ஒரு பொம்மையெல்லாம் வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா காளையோட உருவங்கள் இதெல்லாம் இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா அச்சிலாம் கூட இருக்குது. நிறைய வகையான காளை உருவங்கள் இதெல்லாமே இருக்குது. அப்புறம் அதெல்லாம் முடிச்சுட்டு வெளியில் வந்தோடனே கீழடி ஆர்கியாலஜிக்கல் சைட்டில் அந்த நான் சொன்னேன்ல மக்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த வாட்டர் மேனேஜ்மெண்ட்லாம் பண்ணி எப்படி அந்த காலத்தில் மக்கள் வந்து வாழ்ந்துருக்குறாங்க, அவங்க என்னென்ன கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் அப்போ நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன த்ரீ டி டிசைனில் வந்து பார்த்திங்கன்னா அங்கேயே எல்லாம் ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ வெளியில் வந்தோம்னா அதெல்லாம் பார்க்க முடியும். அதெல்லாம் பார்த்துட்டு கேன்டீன் பார்த்துட்டு ரெஸ்ட் ரூம்லாம் போயிட்டு அதெல்லாம் பார்த்துட்டு டைம் ஆயிடுச்சு அப்படின்ட்டு நேராக நம்ம இந்த கீழடி எக்ஸ்கவேஷன் சைட்டு, அப்புறம் கொந்தகை சைட்டு, இன்னும் ரெண்டு மூணு சைட்லாம் இருக்குது. ஸோ அந்த சைட்லாம் நெக்ஸ்ட் நம்ம போய் பார்ப்போன்ட்டு நேராக அங்கே போயிட்டோம்.
ஓகே கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம keeladi museum ஃபுல்லாக பார்த்து முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கீழடி ஆர்கியாலஜிக்கல் சைட் தான் போக போகிறோம். மோஸ்ட்லி இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா keeladi museum வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போயிருக்கும். ஸோ அதனால் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கீழடி ஆர்கியாலஜிக்கல் சைட் வந்து பார்த்தீங்கன்னா அது தனி வீடியோவாக நான் போடுறேன். ஸோ இந்த வீடியோ தான் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் எல்லாமே பண்ணுங்க. மறக்காம டிவி சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. சரி கைஸ், பாய்.